மத்தள விமான நிலையத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள நெல்லை அகற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் நெல்லினை அகற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக கிராமிய பொருளாதார அலுவல்கள் அமைச்சர் பி ஹாரிசன் தெரிவித்தார். கடந்த காலங்களில் நெல்லினை களஞ்சியப்படுத்துவதற்கு காணப்பட்ட இடப்பற்றாக்குறை காரணமாக விமான நிலைய அதிகாரிகளினதும் சுங்க திணைக்களத்தினதும் அனுமதியுடன் நெற்களஞ்சியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் இதன் காரணமாக பாரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் விமான நிலைய அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட உறுதிமொழிக்கிணங்க அதற்காக செலுத்த வேண்டிய நிதியினை செலுத்த உள்ளதாக கிராமிய பொருளாதார அலுவல்கள் அமைச்சர் பி ஹாரிசன் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் நெல்லினை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மத்தள விமான நிலையத்தில் நெல் களஞ்சியப்படுத்துவதற்கான எதிர்பார்ப்பில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்தள விமான நிலையத்தில் அகற்றப்படும் நெல்லினை தனியார் களஞ்சிய சாலைகளில் களஞ்சியப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கிராமிய பொருளாதார அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்தார்.